வனாந்தரத்திலும் தேவன் தேவைகளை சந்திக்கிறவராக இருக்கிறார். யாத்திரையாகமம் பதினாறாவது அதிகார வசனம் பன்னிரண்டு சொல்லுகிறது, இஸ்ரவேல் புத்திரரின் முறுமுறுப்புகளை கேட்டிருக்கிறேன், நீ அவர்களோட பேசி நீங்கள் சாயங்காலத்தில் இறைச்சியை புசித்து விடியற் காலத்தில் அப்பத்தால் திருப்தியாகி நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்பதை அறிந்து கொள்ளுவீர்கள் என்று சொல் என்றார். ஆம் பிரியமானவர்களே, இந்த மாதம் அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் மாதத்திலே கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுடைய தேவைகளை சந்திக்கிறவராக இருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் அவர்கள் மோசேக்கு எதிராகவும் தேவனுக்கு எதிராகவும் முறுமுறுத்தார்கள், அப்பத்திற்காகவும் இறைச்சிக்காகவும். ஆனால் கர்த்தர் அபரிவிதமான முறையிலே வனாந்தரத்திலே அவருடைய தேவைகளை சந்தித்தார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே ஒருவேளை வனாந்தரத்தின் வழியாக கடந்து சென்று கொண்டிருக்கிறீர்களா? என்னுடைய வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லை என்கிறதான சூழ்நிலை இருக்கிறீர்களா? கர்த்தர் உங்களுடைய தேவைகளை சந்திக்கிறவராக இருக்கிறார். அவர் நம்முடைய தேவைகளை சந்திக்கும் போது அவைகள் எல்லாமே ஒரு அளவற்றதாக இருக்கிறது. அவருடைய கிருபையும் இரக்கமும் நம்மை சூழ்ந்து கொள்ளுகிறதாக இருக்கும். இந்த மாதத்திலே அவருடைய பிள்ளைகளாகிய உங்களையும் என்னையும் அவருடைய நன்மையினால் திருப்தியாக்குகிறவராக இருக்கிறார்.